அடச்சி கழிச்சடைங்களா, கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருங்க. நானும் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப நீங்க பண்ணின தப்புக்கு நீங்க தான் சாரி கேட்கணும். இல்ல நான் உங்க எல்லாரையும் கொன்னே போட்டுருவேன். கழிசடைங்களா, என்னை இந்த பார்ட்டிக்கு வர வச்சு பலிகடாவா மாத்தலான்னு பாத்துட்டீங்களா? அதுக்காக தான் இந்த பார்ட்டிக்கு வர வச்சியா மேக்னா? இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானே? உன்னை ஆட்டுக்கடைக்கு இழுத்துட்டு போய் கசாப்புக்காரன் கழுத்தை வெட்டுற மாதிரி வெட்டி போட போறனா இல்லையான்னு மட்டும் பாரு என்று அவன் மிரட்ட ஆரம்பித்தான். அவன் கோபமாக கத்தியதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்னாச்சி? எதுக்காக துஷார் இப்படி நம்மள கோபமா கத்துறாரு என்று அவர்கள் அனைவருமே முழிக்க ஆரம்பித்தனர். இதை பார்த்த விக்ரமிற்கு சிரிப்புதான் வந்தது. நான் தான் அப்பவே சொன்னனேடா, சுரபிக்கு சொல்லி புரிய வைக்க சொல்லி. நீங்க அந்த டைமை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட துஷார் விக்ரமை பத்தி ரிவைல் பண்ணிருப்பான். கேட்டீங்களா? அனுபவிங்க, உங்க கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் அனுபவிக்கிறேன் என்று காலேஜ் டைமில் சுரபி மீது கிரஷாக இருந்த ஒருவன் அவர்கள் அனைவரையும் வசைப்பாட ஆரம்பித்தான். டே, நான் என்ன வேணும்னடா பண்ண என்று ஒருவன் கேட்க, நீ வேணும்னு பண்ணியோ வேணாம்னு பண்ணியோ, ஆனா நடந்திருக்கிறத பார்த்தல எல்லாமே நமக்கு பாதகமா இருக்குது. ஒரேடியா எல்லாரும் மேக்னா பக்கமே சாயாம ஒரு சிலர் சுரபி பக்கம் இருந்திருக்கலாம், யோசிச்சு பாருங்க என்று அவன் விடாது அவர்கள் மீது பழி போட்டு கொண்டிருக்க, கோபமான ஒருத்தியோ, இவ்வளவு பட்டும் உனக்கெல்லாம் புத்தி வரல பாரு, இப்பயும் நீங்க சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல இருந்து எப்படி நாம எஸ்கேப் ஆகிறது அதை பத்தி மட்டும் யோசிங்கடா என்று அவள் மிரட்டியதும் நிலவரம் அவர்களுக்கு புரிய ஆரம்பித்தது. இவ சொல்றதும் சரிதான், நாம இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா இந்த சண்டையை பார்த்தும் அவருக்கு நம்ம மேல கோபம் வரும். துஷார் நினைச்சா நம்ம எல்லாரையுமே இந்த இடத்துல நாலு கூறா வெட்டி போட்டு ரத்த கலரி ஆக்கிடுவாரு. அந்த அளவுக்கு ரத்த வெறி பிடிச்ச ஒரு ஆளு தான் இந்த துஷார். ஸோ நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஒத்துழைச்சிட்டு உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆகிறது மட்டும்தான் பெஸ்டான வழி. அதுதான் நமக்கு நல்லது. மேக்னா பத்தி நாம அப்புறமா யோசிச்சு முடிவு பண்ணிக்கலாம் என்று அவர்கள் ஒரு கூட்டமாக முடிவெடுத்து தவறை ஒப்புக்கொள்வது போல் கைகளை கட்டி கொண்டு துஷார் முன்பும் விக்ரம் முன்பும் அமைதியாக நின்று கொண்டிருக்க, என்ன வாய் பேசுனீங்க நீங்க எல்லாரும்? பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரி கை கட்டிக்கிட்டு அமைதியா நின்னா உங்க எல்லாரையும் நான் சும்மா விட்டுருவேன்னு நினைச்சீங்களா? வந்திருக்கவங்க யார் என்னன்னு எதுவுமே தெரியாம நீங்க பேசாம உங்க வாய்க்கு வந்த எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. இவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா என்று நினைத்தவர் தன் மனதிற்குள், ரொம்ப நாளா ஒட்டுமொத்த பாம்பே சிட்டி மட்டும் இல்லாம சென்னை, பெங்களூர் எல்லா இடத்தையும் உலுக்கிட்டு இருந்த ரெட்டி குடும்பத்தையே ஓட விட்டவர், ஒரே நைட்ல அவங்க எங்க போனாங்கன்னு தெரியாம காலி பண்ணவரு, அப்படிப்பட்ட ஒருத்தரை இவங்க எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணிருக்காங்க. பத்தாத குறைக்கு என்ன வேற வச்சு கேம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள நான் இன்னைக்கு சும்மாவே விடக்கூடாது என்று நினைத்தவன் அவர்களை பார்த்து, இவர் யாருன்னு தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்கவே மாட்டீங்க. இவர் எனக்கு பணிவிட பண்ணணுமா? இந்த மாதிரி மிஸ்டர் விக்ரம நீங்க பேசின தப்புக்கு இப்ப எல்லாருமே ஒட்டு மொத்தமா விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க. அப்பதான் எனக்கு உங்க மேல இருக்கிற கோபம் கொஞ்சம் குறையும். இல்லையா இந்த இடத்துல ரத்த ஆறு தான் ஓடும் என்று துஷார் அவர்கள் அனைவரையும் விரல் நீட்டி வார்னிங் செய்வது போல் மிரட்ட அதை கேட்ட அனைவருமே கொலை நடுங்கி போயினர். டேய், ஒரு சாரி தானே கேட்டுருவோம், அப்பதான் நாம உயிர் பொழைக்க முடியும் என்று ஒருவன் சொல்ல, நீ சொல்றது சரிதான்டா என்று இன்னொருவனும் அவன் பேச்சை ஆமோதிப்பது போன்று சொல்லிவிடவும் அவர்கள் அனைவருமே விக்ரம் முன்பு மண்டியிட்டனர். மிஸ்டர் விக்ரம், ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் மட்டும் யோசிச்சு நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியாம உங்களை இன்சல்ட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாம எங்க ஃப்ரெண்டு சுரபியை கூட நாங்க நம்பல. அதுவே நாங்க பண்ண ரொம்ப பெரிய தப்பு தான். எங்களுக்கு எங்களோட பணமும் பதவியும் கண்ணை மறைச்சிடுச்சு. தயவு செஞ்சு நீங்க மன்னிச்சிடுங்க. நாங்க உங்களை தப்பான கண்ணோட்டத்துல பார்த்ததுக்கு காரணம் சுரபி டாக்ஸில வந்து இறங்குனது தான். உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அதான் எங்களை நீங்க லோக்கலான ஒரு ஆளு தானே அப்படின்ற மாதிரி உணர வச்சது. அந்த மாதிரி மட்டும் இல்லாம இருந்திருந்தா நிச்சயமா நாங்க உங்ககிட்ட தப்பாவே நடந்திருக்கவே மாட்டோம். இது ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ப்ளீஸ் எல்லாருமே காலேஜ் டைம்ல உங்க ஒய்ஃப் சுரபியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காகனாச்சும் நீங்க எங்களை மன்னிச்சு விடணும் என்று ஒருவன் சொல்ல, பாருடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுரபி அவ வாயாலேயே நான் அவளோட ஹஸ்பண்டுன்னு சொன்னப்ப அவளை நீங்க எப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணீங்க. அப்பெல்லாம் அவ உங்க காலேஜ் ஃப்ரெண்டுன்னு தெரியல. என்ன இன்சல்ட் பண்ணது மட்டும் இல்லாம என் பேபியும் இன்சல்ட் பண்ணீங்க. பட் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனதும் அவ உங்க ஃப்ரெண்டா தெரியறாளா? உங்களுக்கு காரியம் வேணும்னா மட்டும் கழுத்தை நீட்டுவீங்களோ என்று அவர்களை பார்த்து நக்கலாக விக்ரம் கேட்க அவர்களோ பதில் ஏதும் பேசாது அமைதியாக தலைகுனிந்தனர். யார் வாயிலிருந்தும் எந்த ஒரு வார்த்தையும் வராதே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி லாரி கூட்டத்துல சண்டை போடுற மாதிரி கையா முயா கையா முயான்னு என்னமா கத்திட்டு சண்டை போட்டீங்க. இப்ப என்னடானா ஏதோ புத்தர் சமாதி முன்னாடி உக்காந்து இருக்கிற மாதிரி இவ்வளவு சைலண்டா உட்காந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன்டா என்று விக்ரம் சொல்ல, எங்களை எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க பண்ணது தப்பு தான், ப்ளீஸ் என்று ஒருவன் மன்னிப்பு கேட்க ஒட்டுமொத்தமாக அனைவருமே அவனுடன் சேர்ந்து, ஆமா சார், எங்களை மன்னிச்சிடுங்க, இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பு எங்க வாழ்நாள் முழுவதும் எப்பவுமே நாங்க பண்ண மாட்டோம். என்னைக்குமே நாங்க உங்களுக்கு ஒரு நன்றி உள்ளவங்களா இருப்போம். நீங்க எங்களை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க என்று அவன் சொல்ல விக்ரமின் பார்வையோ சுரபியின் பக்கம் திரும்பியது. அவர்கள் அனைவரும் சொல்லிக் கொண்டது போல் சுரபிக்கு அவர்கள் அனைவருமே மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தவர்கள்தான்.
அதை யோசித்த பொழுது அவள் மனம் லேசாக இலகியது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அவர்கள் விக்ரமை இன்சல்ட் செய்ததை பற்றி யோசித்த பொழுது பணம் பதவி என்று வந்ததும் தன்னுடன் பழகியவள் என்று கூட யோசிக்காமல் எத்தனை அளவிற்கு அசிங்கப்படுத்தினார்கள் இவர்கள். இவர்களை எப்படி மன்னிப்பது என்று இன்னொரு மனமும் கோபமாக அவளிடம் கேள்வி கேட்க, சுரபிக்கோ அவர்களை மன்னிப்பதா இல்லை வேண்டாமா என்று தெரியவில்லை. நண்பர்கள் முகத்தை பாவமாக பார்த்தவள் பின் விக்ரமின் முகத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தாள். பேபி, முடிவு உன் கையில தான். நீ இவங்களை மன்னிக்க சொன்னா மன்னிச்சிடலாம், இல்லையா உனக்கு இவங்களை என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணிடலாம் என்று விக்ரம் சொல்ல சுரபிக்கு பதில் ஏதும் பேசவே தோணவில்லை. இதை கவனித்த துஷார், இங்க பாருங்க மேடம் ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா நீங்க அவங்க கிட்ட சாரி கேட்டா மட்டும் பத்தாது, சுரபி மேடமும் விக்ரம் சாரையும் என்கிட்ட என்ன வேலை பண்ண சொன்னீங்களோ அதை இவங்களுக்கு இப்ப நீங்க பண்ணுங்க. இமீடியட்டா நீங்க எல்லாரும் இவங்களுக்கு ஒரு சர்வரா மாறுங்க போங்க என்று சொல்ல அவன் அப்படி சொன்னதுதான் தாமதம். அங்கே பஃபே சிஸ்டத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அனைத்து உணவுகளையும் பரிமாறிக்கொண்டு வந்து விக்ரம் முன்பும் சுரபி முன்பும் வைத்தவர்கள் அவர்களுக்கு விதவிதமான ஜூஸையும் ஐஸ்கிரீமையும் எடுத்துக்கொண்டு வந்து அடுக்கினர். ஏ சுரபி, காலேஜ் கேன்டீன்ல நீயும் நானும் எத்தனை டைம் இதை வாங்கி சாப்பிட்டிருப்போம் என்று சொன்ன ஒருவன் சுரபிக்கு அந்த ஐஸ்கிரீமை எடுத்து ஊட்ட, அதை வேண்டாம் என்று மறுத்த சுரபிக்கு சிறிது நேரத்துக்கு முன்னால் அவள் சுரபியை இழிவாக பேசியதுதான் ஞாபகத்திற்கு வந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ கூட என்னை இன்சல்ட் பண்ணிட்டல, இப்போ துஷார் விக்ரம் சார்பா பேசவும் நீ இந்த மாதிரி எல்லாம் பண்றலடி என்று சுரபி மனம் உடைந்து போன குரலில் கேட்டாள். அதே சமயம் அவள் மனதிற்குள், நாம எங்க போனாலும் விக்ரமுக்கு சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் வர்றாங்க. பட் ஆரம்பத்துல எல்லாருமே அவனை ரொம்ப தப்பான ஒரு ஆளா தான் நினைக்கிறாங்க. அவனை பார்க்குற எல்லாருக்குமே அவன் சீப்பான ஒரு பர்சனாக தான் கண்ணுக்கு தெரிகிறான். ரீசன் என்னன்னு யோசிக்கிறப்போ அவனுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் ஆக்டிவிட்டீஸும் தான். ஸோ தப்பு விக்ரம் மேலே தான் என்று அவள் மனது ஒருபுறம் யோசிக்க, சேச்சே நிச்சயம் இருக்காது, எல்லாருமே ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு தான் எடை போடணும்னா அப்போ இந்த நாட்டில் எத்தனையோ பேர் பணம் அந்தஸ்தோட இருந்தாலும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பணம் இருக்குன்னு ஆடம்பரத்தை காட்டணுன்றதுக்காக நம்ம ட்ரெஸ்ஸை எல்லாம் வாங்கி போட்டா அது எந்த விதத்துல நியாயம்? படிச்ச இவங்களுக்கு புத்தி எங்க போச்சு? அவங்கிட்ட பணம் இருந்தாலும் சரி பணம் இல்லைனாலும் சரி, இவங்க இந்த மாதிரி தரக்குறைவா பேசிதான் நடந்துப்பாங்களா? இவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? பணம் இருக்கிற ஆள்கிட்ட ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறது இவங்களோட தப்பு தானே? விக்ரம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறான், அதை வச்சு இவங்க எல்லாரும் எதுக்கு இவனை தப்பா எடை போடுறாங்க விக்ரம் மேல எந்த தப்பும் இல்ல, பணம் இல்லாதவனை தப்பான பார்வை பார்க்கிற இவங்களோட தப்பு தான் என்று அவள் நினைத்து கொண்டிருக்க அவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக, சுரபி சாரி, எங்களை மன்னிச்சிடு, இதுக்கு மேல நாங்க இப்படி பண்ணவே மாட்டோம் என்று மீண்டும் அவர்கள் அனைவரும் சுரபியிடம் மன்னிப்பு கேட்டனர். அப்பொழுது விக்ரம் துஷாரையும் மேக்னாவையும் மாறி மாறி பார்க்க அவன் மனதிற்குள் என்ன நினைக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட துஷார், மேக்னா என்ன நீ மட்டும் தனியா நின்னுட்டு இருக்க? இவங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்கிறப்போ உனக்கு மன்னிப்பு கேட்கணும்னு தோணாதா? ஒழுங்கு மரியாதையா நீயும் விக்ரம் சார்கிட்டையும் மேடம் கிட்டையும் மன்னிப்பு கேளு, அதுதான் உனக்கு நல்லது. இல்லைனா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் கசாப்பு கடைக்கு தான் நீ பலிகடா, இதுதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ் என்று துஷார் மிரட்டினான். சார், நான் ஒன்றும் உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஒன்றும் குறைஞ்சவ இல்லை. நான் யார் என்ன ஏதுன்னு மறந்துட்டு பேசிட்டு இருக்கீங்களா? நான் கிருஷ்ணா ஃபேமிலி பொண்ணு, அது தெரியாம உங்க இஷ்டத்துக்கு என்னை இவங்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றீங்க? நீங்க வேணா இவனுக்கு அடி பணிஞ்சு போகலாம், பட் நான் நோவே என்று சொல்ல விக்ரமோ அவளை மிகவும் ஆவலாக பார்த்தான். ஓ, நீ கிருஷ்ணா ஃபேமிலி பொண்ணா என்று அவன் ஆச்சரியமாக கேட்க, நான் கிருஷ்ணா ஃபேமிலி பொண்ணுன்னு தெரிஞ்சதும் இவன் ஷாக் ஆகுறான். அப்போ இவனுக்கு என்னோட ஃபேமிலியை பார்த்து பயம் போல என்று மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்பட்டவள் கர்வமாக அவனை பார்த்து, ஆமா நான் கிருஷ்ணா ஃபேமிலி பொண்ணுதான், என்னோட அப்பா பேரு கைலாஷ் கிருஷ்ணா என்று கர்வமாக சொன்னாள். சூப்பர், கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நான் அடுத்து யாரை மீட் பண்ண நினைச்சிட்டு இருந்தேனோ அவங்களோட பொண்ணே இப்ப என் கையில வசமா மாட்டிக்கிட்டாளா, இவளை வச்சு அடுத்த காயை மூவ் பண்ண வேண்டியதுதான் என்று மனதிற்குள் நினைத்த விக்ரம் துஷார் காதில் ஏதோ சொல்ல, இங்க பாருங்க, இப்ப மட்டும் நீங்க விக்ரம் சார்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னு வைங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க அப்பாவுக்கு நான் கால் பண்ணி அவங்கள வர சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அவர் முன்னாடி வச்சு உங்களை அசிங்கப்படுத்தினா அது உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய அவமானமா இருக்கும் என்று கோபமாக மேக்னாவை மிரட்ட, நீங்க என்ன என்னோட அப்பாவை வர வைக்கிறது, இப்போ நானே வர வைக்கிறேன், என்ன நீங்க அந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணிட்டீங்க துஷார், எல்லாத்தையும் சொல்லி உங்களை நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க என்று சொன்னவள் தன்னுடைய அப்பாவுக்கு கால் செய்தாள். அவளது போன் காலை அட்டன் செய்த கைலாஷ் கிருஷ்ணா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க மேக்னா குட்டிமா, பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ணுறியா என்று சந்தோஷமான குரலில் கேட்க அவளோ கோபமாக, டேடி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நான் சந்தோஷமா இல்ல, நமக்கு வேண்டியவங்களே அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆள் மூலமா என்னை இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்து அவங்கள என்னன்னு கேளுங்க என்று அவள் அழுகுரலில் சொல்ல அவளின் அழுகுரல் கேட்ட கைலாஷின் குரல் கோபமாக மாறியது. யார்மா, யார் உன்னை இன்சல்ட் பண்ணது என்று அவர் கேட்க, துஷார் தான் டேடி, அவர் அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் மூலமா என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இமீடியட்டா நீங்க இங்க கிளம்பி வாங்க என்று அவள் அழுகுரலில் சொல்ல, தன் மகளின் அழுகுரலை கேட்க இயலாத கைலாஷ் போன் காலை கட் செய்த அடுத்த கால் மணி நேரத்தில் அவருடைய கார் அந்த இடத்தில் வந்து இறங்கியது. பிரவுன் கலர் கோட் ஷூட் அணிந்தவாறு நான்கு பாடிகார்ட்ஸுடன் மிடுக்கான தோரணையுடனும் உள்ளே நுழைந்தார் கைலாஷ் கிருஷ்ணா. அவரது முகம் கோபத்தில் சிவந்து போயிருந்தது. தான் நினைத்தது போல தான் இருக்கும் இடத்திற்கே கைலாஷ் கிருஷ்ணாவை விக்ரம் வர செய்து விட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.